கடலூர்ல ஒரு ரவுடி வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. அது வழிப்பறியில கொண்டு போய் சேசிங்லாம் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு?
2 பைக்கில் 6 பேர் வராங்க, 3 டிரைவரை கழுத்தில் வெட்டிடுறாங்க. நடந்த குற்றம் இருக்கு பாருங்க, அது கொடுமையான குற்றம். மக்கள் மனசுல ஒரு பீதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றங்கள். காவல்துறைக்கு ஒரு சவால். ஒரு நபர் பண்ணா வழிப்பறி, 5க்கும் மேற்பட்ட நபர்கள் பண்ணா கூட்டுக்கொள்ளை. இப்போ இதுல 6 பேர், 2 பைக்கு, அப்போ இது ஒரு கூட்டுக்கொள்ளை. காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து பிடிக்க போறாங்க. அவங்களோட டியூட்டி, அந்த டியூட்டியை செய்ய போவதில் நீ தப்பு பண்ணியிருக்குன்னா நேரம் வந்து சரண்டர் ஆயிட வேண்டியதுதான். எதுக்கு காவல்துறையை தாக்கணும்? அப்போ வேறு வழி இல்லாமல் காவல்துறையினர் திருப்பி தாக்கியில் தான் அதை இறந்து போகிறாங்க. இதை வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தான் அந்த என்கவுண்டர் நடந்திருக்கு. இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அதில் சொல்லக்கூடிய 18 வயசுங்கிறது அந்த காலத்துக்கு பொருந்தும். ஆனால் இந்த காலத்தில் இப்போ உள்ள உணவுகள், இப்போ உள்ள பருவ வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, அதில் வந்து 14 வயசுலேயே அவன் முழு வளர்ச்சி அடைஞ்சிடறான். அந்த 18 வயசுக்கு என்ன வளர்ச்சி உண்டோ, அந்த 18 வயசு தாண்டும் என்ன தவறெல்லாம் செய்வானோ அதெல்லாம் 14 வயசுலேயே அவன் செய்ய ஆரம்பிச்சிடறான். 14 வயசுலேயே செய்யக்கூடிய அளவுக்கு மனமும் வளர்ந்துருது, உடலும் வளர்ந்துருது.
குற்றங்கள் வந்து இந்த கடந்த காலங்களில் ஏன் சார் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னங்கள்? அதுவும் மாதிரி என்கவுண்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
குற்றங்களை எப்படி செய்யறதுங்கிறத வந்து நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்கலாம். கொலை செய்தால் கொலையிலிருந்து தப்புவது எப்படி? இப்போ நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறத விட கெட்ட விஷயங்களை இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் கற்றுக் கொடுக்குது.
என்கவுண்டருங்கிறது கரெக்டான ஒரு விஷயமா?
எனக்கு தெரிஞ்ச அளவில் என்னை பொறுத்த வரையில் என்கவுண்டர் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். என்கவுண்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. என்கவுண்டருங்கிறது ஒரு கொலை.
என்கவுண்டர், போலி என்கவுண்டர், இந்த ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
போலி என்கவுண்டர்னு ஒன்று தனியாக கிடையாது, என்கவுண்டர் தான். அதுதான் கேள்வி, அதுதான் பதில்.
Asianet Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
கண்டிப்பா சார். கமிஷனர் அருண் வந்து பதவியேற்றதுக்கு பின்னாடி வந்து 4 என்கவுண்டர்கள் வந்து செய்யப்பட்டிருக்காங்க ரவுடிகள்லாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கடலூர்ல ஒரு ரவுடி வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. அது வழிப்பறியில கொண்டு போய் சேசிங்லாம் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு? யார் இந்த ரவுடி விஜய்?
இப்போ நீங்கள் 2 கேள்விகள் கேட்டிருக்கீங்க. கமிஷனராக திரு அருண் அவர்கள் வந்ததுக்கப்புறம் 4 என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அந்த 4 என்கவுண்டர் நடந்தது உண்மை. எதெல்லாம் அப்படின்னா, திருவேங்கடம்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் கேஸில் உள்ள அக்யூஸ்டு, அது ஒரு என்கவுண்டர். அதுக்கு அடுத்தாப்புல Kakkathoppu Balaji, A+ category rowdy, அவரும் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மூன்றாவதாக சீசிங் ராஜா, அவர் ஆந்திராவில் கைது செய்யப்பட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து அக்யூஸ்ட் அப்படிங்கிறது தேடப்பட்டு கைது செய்யப்பட்டு விசாரிச்சதில் அந்த வழக்கில் அவர் சம்மந்தப்படலை அப்படின்னு தெரியுது. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க, தென் சென்னையில் ஒரு வழக்கில் அவர் வாண்டதுனால அந்த வழக்கில் அவர் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் துப்பாக்கி எடுத்தாருன்னு சொல்லி கூட்டு போய் புதரில் இருந்து துப்பாக்கி எடுத்து காவல்துறை திருப்பி சுட்டதுனால அவர் இறந்து போனார். இந்த 3 என்கவுண்டரும் கடந்த ஆண்டு நடந்தது.
ஆமாம்.
இந்த ஆண்டு வழிப்பறி, சங்கிலி பறிப்பு கொள்ளையர்கள், ஈரானிய கொள்ளையர்கள் பாம்பேலேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க அதில் ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ம்.
அந்த விவரம் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
இந்த 10 நாட்கள், இது வந்து சென்னை மாநகரத்தில் நடந்தது. இந்த 10 நாட்களுக்குள்ள தமிழ்நாட்டில் 4 என்கவுண்டர் நடந்திருக்கு. மதுரையில் 2 பிரிவு, அந்த 2 பிரிவு ரவுடி கும்பல், அவங்க வந்து அரசியல் சாயம்லாம் பூசிக்கிறாங்க. VK குருசாமின்னு ஒருத்தர், வெள்ளைக்காளின்னு ஒருத்தர். இந்த 2 குரூப்பும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 19 ஆண்டுகள், ஆமாம் 19-20 ஆண்டுகளாக பகை இருக்குது.
குருமூர்த்தி,
இந்த பகையில் 2 பேரும் மாறி மாறி இதில் உள்ள அதில் கொலை பண்ணுறான், அதில் உள்ள கொலை பண்ணி 22 கொலைகள் நடந்திருக்கு இந்த 19 ஆண்டுகளில். இப்போ அந்த VK குருசாமிங்கிறவர் இந்த பிரச்சனையே வேண்டான்னு சொல்லிட்டு போய் பெங்களூரில் இருக்கார். பெங்களூரில் இருக்கிறவர் இங்கிருந்து தேடி போய் இந்த ஆப்போசிட் குரூப்பு வெட்டியிருக்கு. நல்ல வேளை அவர் உயிர் தப்பிச்சிட்டாரு. தப்பிச்சு இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். இன்னொருத்தர் ஆப்போசிட் கேங் லீடர் வெள்ளைக்காளி, அவர் ஜெயிலில் இருக்கார். அவர் ஒரு வழக்கில் ஜெயிலில் இருக்கார். இப்போ ஜெயிலில் இருந்து ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு நபர் வெள்ளைக்காளி கூட இருந்தவர் வெளியே வரார். அவர் பேர் சுபாஷ் சந்திர போஸ். வந்து ஒரு மாசத்துக்குள்ள கடந்த மாதம் 23ஆம் தேதி மதுரையில் இன்னொருத்தர் இருக்கார். அவரு அந்த VK குருசாமியோட ரிலேட்டிவ். அவரு ஒரு ரவுடி தான். அவரை வெட்டி கொல்றாங்க. அந்த வழக்கில் இந்த நபர் வந்து முக்கியமான நபர். யாரு?
கிளாமர் காளி, சுபாஷ் சந்திர போஸ்.
சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸை காவல்துறை தேடுறாங்க. அவர் வந்து காரில் எஸ்கேப் ஆகிறார். அவரை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம் போடுறாங்க. அவங்க ஒரு டோல் பிளாசாவில் மடக்கிறாங்க. அவங்கள தட்டி விட்டா போயிடுறாரு. அப்புறம் இவங்க காரில் போய் மடக்கி பிடிக்கிறாங்க. அவர் கையில் இருக்க பிஸ்டல் எடுத்து சுடுறாரு. கண்ட்ரி மேடு பிஸ்டல் வச்சு காவல்துறை திருப்பி சுடுறாங்க. அவர் இறந்து போகிறார். இந்த கேஸு ஒரு என்கவுண்டர். அதுக்கப்புறம் உசிலம்பட்டியில் முத்துக்குமார் அப்படின்னு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அவர் வந்து அந்த உசிலம்பட்டி காவல் நிலையத்தில் வேலை செய்கிறார். அந்த இன்ஸ்பெக்டருக்கு டிரைவராக இருக்கார். அவர் அன்றைக்கி டிரைவர் டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறார். அப்போ அவரோட உறவினர் ராஜாராம் அப்படின்னு ஒருத்தர் வர்றார். அந்த ராஜாராமும் இவரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, ரெண்டு பேரும் தண்ணி சாப்பிடலான்னு சொல்லி ஒயின் ஷாப் போய் பாட்டில் வாங்கிட்டு போய் ஒரு மறைவான இடத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போது அந்த காவல் நிலையத்தில் கஞ்சா கேஸில் அடிக்கடி கைதாகி உள்ளே போயிட்டு வரவர், இப்போ சமீபத்துலேயும் கைதாகி உள்ளே போயிட்டு வரக்கூடிய பொன்வண்ணன்கிறவர் அங்கே வர்றாரு தண்ணி அடிக்கிறதுக்கு. கூட ஒரு 4 பேரை கூப்பிட்டுட்டு, கூட்டாளிகளை கூப்பிட்டு. அப்போது இந்த காவலர்னு சொல்கிறாரு, ஏன்பா கஞ்சா கேஸ் எல்லாம் போய் அடிக்கடி மாட்டிக்கிற, நீ வந்து இந்த தவறு செய்யாத, கஞ்சா வியாபாரம் பண்ணாத, கஞ்சா கடத்தாத, அடிக்கடி ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கிடத அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அவரோட சிஷ்ய கோடிகள் முன்னால் அட்வைஸ் பண்ண உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. என்ன நீ என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி இவர் தாறுமாறாக திட்டுறாரு. இவர் காவலரும் ஏன்டா மரியாதை எல்லாம் பேசுறேன்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி வாய் தகராறு ஆகுது. உடனே அந்த பொன்வண்ணனும் அவர் கூட இருக்கவங்களும் கல்லை தூக்கி போட்டு அந்த காவலரை தலையில் போட்டு கொல்றாங்க. தடுக்க வந்த அந்த ராஜாராமுக்கும் காயப்படுது. போட்டு அவங்க ஓடிடுறாங்க. காவல்துறைக்கு தகவல் கிடச்சி காவல்துறை வந்து அவரோட பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்புறம் காவலரோட உறவினர்கள்லாம் வந்து பாடியை வாங்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த பொன்வண்ணனை தேடுறதுக்கு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. அவர் இங்கேருந்து தப்பிச்சு போனவர் கம்பம் மலைக்காடுகளில் போய் தங்கியிருக்கார். அதுக்கு அங்கே இருக்கிறாங்க தகவல் காவல்துறை கிடச்சி சுற்றி வளைக்கிறாங்க. சுற்றி வளைச்சி பிடிக்க வரையில் காவலர்களை தாக்குறார் கொலைவெறியோட. வேறு வழி இல்லாமல் அவர் மேலே துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் அவரோட இதயம், நுரையீரல், அது மாதிரி முக்கியமான வைட்டல் பார்ட்ஸ்லாம் குண்டு பாதித்து உள்ளே துளைச்சி அந்த சிதறி துகள்கள் சிதறி அவர் வந்து ஒரு மோசமான கண்டிஷனில் மதுரை அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். இது ரெண்டாவது இன்சிடெண்ட்டு. மூன்றாவதான சம்பவம் வந்து ஏர்போர்ட்டில் பாம்பேயிலிருந்து வந்து ஈரானிய கொள்ளையர்கள் 2 பேர் காலையில் 4:30 மணிக்கு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறாங்க. அவங்க கூட்டாளி ஒருத்தர் கர்நாடகா மூலம் பிதார் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு பைக்கில் முன்னாடியே இங்கே வந்து எல்லா இடத்தையும் பார்த்து எந்த இடத்துலலாம் பெண்கள் நடமாட்டம் காலையில் இருக்குங்கிறத பார்த்து ரெடியாக அவர் சர்வேலாம் பண்ணி ரெடியாக இருக்கார். ஏர்போர்ட்டில் 4:30 மணிக்கு வந்தோன்னே இவங்களை ரிசீவ் பண்ணி இவங்களை கூப்பிட்டு போய் அந்த இடங்களை காட்டுறாரு. இவங்க 6 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க ஆப்ரேஷனை. ஃபஸ்ட்டு சைதாப்பேட்டையில், அதுலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே 7 மணி நேரத்தில் 6 இடத்துல செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறாங்க. அந்த 6 செயின்களும் மொத்தமாக வந்து 26 பவுன் கிட்ட ஆகுது. அடித்து முடிச்சுட்டு அந்த பைக்கை கொண்டு போய் ஒரு இடத்துல ரயில்வே ட்ராக்கு பிரிட்ஜுக்கு கீழே கொண்டு விட்டுட்டு மறைவாக விட்டுட்டு அந்த செயின் 6 செயினை ஆளுக்கு 2 2 செயினாக 3 பேர் பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுட்டு அந்த ஒரு நபர் ட்ரெயினில் போகிறாரு. அந்த பிதார்லேருந்து பைக் எடுத்துகிட்டு வந்தவர். பாம்பேலேருந்து வந்த 2 பேரும் திருப்பி பாம்பேக்கு போகிறதுக்காக போகிறாங்க. அங்கே எந்த ஃப்ளைட் அவைலபிள் இருக்கோ அந்த ஃப்ளைட்டில் ஏறிடுவாங்க. அதுதான் அவங்களோட எம்மோ. அந்த படி ஹைதராபாத்துக்கு போகிற ஃப்ளைட்டு தான் இருக்குது. அப்போது அந்த 2 நபர்களும் வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க. டிக்கெட் எடுத்து ஒருத்தருக்கு டிக்கெட் ஓகே ஆகி உள்ளே போய் உட்காந்துறாரு. இன்னொருத்தருக்கு வந்து ஆதார் கார்டு சரியில்லைன்னு சொல்லி அவர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் காவல்துறை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வரிசையாக பார்க்குறாங்க. பார்த்து எந்த நோக்கி போகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஏர்போர்ட்டை நோக்கி போகுதுன்னு தெரிஞ்சோடனே ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம லோக்கல் போலீஸ் பாண்டின்னு இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவர் சிஐஎஸ்எஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது ஏர்போர்ட். அவங்கள அந்த அத்தாரிட்டியை கனெக்ட் பண்ணி அப்புறம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி அவங்கள கனெக்ட் பண்ணி யார் கடைசியாக வந்து போர்டிங் பாஸ் வாங்கினாங்க 2 பேர் அப்படின்னு பார்த்தா அந்த 2 பேர். அதில் ஒருத்தர் போய் ஃப்ளைட்டில் உட்காந்துட்டார்.
இன்னொருத்தர் உட்கார வச்சுருக்காங்க வெளியே. உடனே அவங்க 2 பேரும் செக்யூர் பண்ணிடுறாங்க. ஃப்ளைட்டில் போய் பார்த்தா அவன் சீட்டு மாறி உட்காந்துருக்கான், ட்ரெஸ்ஸையும் வேறு ட்ரெஸ் மாற்றிருக்கான். அப்புறம் இந்த சம்பவ இடங்களில் போடுற ஷூ அதை வச்சு அவனை ஐடென்டிஃபை பண்ணி அவனை பிடிச்சி கொண்டு வராங்க. இது வந்து பல்வேறு துறைகள் சம்மந்தப்பட்ட சூழ்நிலையில் அவனை 10 மணிக்கெல்லாம் கொண்டு வந்துட்டான், செக்யூர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
செக்யூர் பண்ணிடுறாங்க.
கொண்டு வந்து அவங்களை விசாரிக்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க 3வது நபர் வந்து ட்ரெயினில் போகிறாருன்னு. அப்புறம் பினாக்கினி எக்ஸ்பிரஸ்னால் அந்த ட்ரெயினில் போகிறாருன்னொடனே அந்த ட்ரெயினுக்கு எங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே சித்தூரில் வந்து இங்கேருந்து RPF மூலமாக தகவல் சொல்கிறாங்க. ட்ரெயின் அங்கே நிறுத்தி செக் பண்ணுறாங்க. ரயில்வே இதில் வந்து அந்த இது இருக்குது இல்லையா பாத்ரூம், அதுக்குள்ளே போய் உள்ளே இது போட்டு தாழ் போட்டுக்கிறான்.
ஆமாம் சார்.
எந்த அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவனை சொன்னோன்னா நம்ம போலீஸ் செக்யூர் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. இந்த முதல்ல பிடிக்கப்பட்ட 2 பேரில் மெயினான ஆள் யாருன்னா அந்த டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தான் இல்லையா, அவனை கேட்குறாங்க பைக் எங்கே அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ பைக் இருக்கிற இடத்த காட்டுறேன்னு சொல்கிறான். நைட்டு கூட்டு போகிறாங்க. கூட்டு போகையில் அந்த பைக்கை காட்டையில் அந்த பைக்கு கூட டேங்க் கவரில் ஒரு பிஸ்டல் வச்சுருக்கான், கண்ட்ரி மேடு பிஸ்டல். அதை எடுத்து காவல்துறை சொல்கிறான். இவங்க திருப்பி சொல்கிறதுல அவன் இறந்து போயிடுறான். அப்புறம் இந்த 3 பேர்கிட்ட செயின் எல்லாம் ரெக்கவரி ஆயிடுது. அப்புறம் நடந்ததுக்கு வந்து அவன் கஸ்டடியில், போலீஸ் கஸ்டடியில் இருந்து போனதால அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் வந்து அவங்க ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரித்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்கொயரிலாம் முடித்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒன்றுக்கும் மேற்பட்ட டாக்டரால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடியை வந்து அவங்க சொந்தக்காரங்களை வர வச்சு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த என்கவுண்டருக்கு என்கொயரி அவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட் விசாரிச்சிருக்காங்க. அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, பேரலாக காவல்துறை அறிக்கை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த என்கவுண்டர் வந்து ஜஸ்டிஃபைடா அன்ஜஸ்டிஃபைடா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இது 3வது கேஸு. 4வது கேஸு கடலூரில் 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. இரவு நேரத்தில் லாரி டிரைவருங்க அவங்க வந்து, அதாவது ஹைவேஸில் வரக்கூடிய லாரிங்க, அவங்க நைட்டில் வந்து எந்த இடத்துக்கு போய் அங்கே சரக்கு இறக்கணுமோ அந்த இடத்துல இறக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா வண்டியை ஹைவேஸில் ஓரமாக நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கு சிக்னல் கிடச்சி வரலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதை மாதிரி தூங்கி இருக்காங்க ஒரு 3 லாரி டிரைவர்ஸ் 3 இடத்துல கடலூர் மாவட்டத்தில் பைபாஸ் ரோடில். அவங்கள போய் 2 பைக்கில் 6 பேர் வராங்க. வந்து அவங்க வச்சுருக்க செல்ஃபோனை பிடுங்குறாங்க, அவங்க வச்சுருக்க காசை கேட்டு பிடுங்குறாங்க. கொடுக்காம தகராறு பண்ணனால 3 டிரைவரை கழுத்தில் வெட்டிடுறாங்க. வெட்டுப்பட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் மெசேஜ் கிடைச்ச அப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் காவல்துறை தெரியுது இந்த மாதிரி 3 இடங்கள், தனிப்பட்ட இடங்களில் 3 சம்பவங்கள் நடந்திருக்கு ஒரே நாளில். 3 வழிப்பறி.
வழிப்பறி, Chain snatching,
ஆமாம், அதை வந்து ஒரு பீதியை கிளப்பியிருக்கு. இதில் அதாவது இந்த காயம்பட்டவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, போன பொருட்கள் செல்ஃபோன், சில ஆயிரம் பணங்கள், அவ்வளோதான். ஆனால் நடந்த குற்றம் இருக்கு பாருங்க, அது கொடுமையான குற்றம்.
பெரிய குற்றம்.
மக்கள் மீது மனசில் ஒரு பீதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றங்கள். அப்போ இந்த வந்து ஒரு 6 பேர் கொண்ட ஒரு கும்பல் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் பண்ணால் வழிப்பறி, அதாவது வந்து மிரட்டி பண்ணால் அது வந்து கொள்ளை, 5க்கும் மேற்பட்ட நபர்கள் பண்ணால் கூட்டு கொள்ளை. இப்போ இதில் 6 பேர், 2 பைக்கு, அப்போ இது ஒரு கூட்டு கொள்ளை. அப்போ இவங்க ஒரு கூட்டு கொள்ளை கிடக்கக்கூடிய சம்பவங்கிறது பயங்கரமான விஷயம். அது பொதுமக்களை பொதுவாக பெரிய அளவில் பாதிக்கும். பொதுமக்கள் மனசில் ஒரு பீதியை கிளப்பும். காவல்துறைக்கு ஒரு சவால். உடனே காவல்துறை வந்து அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றதெல்லாம் பார்த்து யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த பசங்க எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு பார்த்து இவங்களை சேஸ் பண்ணுறாங்க. இவங்க பைக்கில் ஓடுறாங்க. 3 பைக்கில், ஒரே பைக்கில் 3 பேர். காவல்துறை அவங்கள சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் ஓடிடுறாங்க.
இந்த வீடியோலலாம் பார்த்தோம் சார்,
வீடியோவில் கூட பார்த்தோம், சினிமாவில் வர சேசிங் மாதிரி இருக்கும்.
சேசிங் மாதிரி இருக்கு.
ஆமாம். அப்புறம் இவனுக்கு வண்டியை போட்டு ஓடிடுறாங்க ஒவ்வொருத்தரும். கடைசியாக வந்து ஒருத்தவங்க வந்து பைக்கை போட்டு ஓடி ஒரு புதருக்குள்ளே ஓடுறான். அந்த தோப்புக்குள்ளே ஓடுறான். ஒரு காவல்துறை ஒரு இன்ஸ்பெக்டர் 2 கான்ஸ்டபிளும் போகிறாங்க. போய் அந்த புதர் நிறைந்து அந்த தோப்பில் தேடுறாங்க. தேடுறப்போ ஒரு புதரில் மறைஞ்சிருந்த இவன் திடீர்னு வந்து ஒரு காவலர், கோபிங்கிற காவலரை தாக்குறான் அறுவடை. அதில் அவர் காயம்பட்டு கீழே வந்து ஐயோடு கத்துறாரு. உடனே மற்றவங்க திரும்பி பார்த்து இன்னொரு காவலர் ஓடி போகிறார். அவர் கணபதினு, அவரையும் வெட்டிடுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் கத்துறாரு, அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்கார், ஓடி வர்றாரு. டேய் டேய் அதெல்லாம் பண்ணாடா சரண்டர் அப்படிங்கிறாரு. அவரையும் நோக்கி வெட்ட வரான். வேறு வழி இல்லாமல் அவர் ஃபயர் ஓப்பன் பண்ணிடுறாரு. 3 ரவுண்டு ஃபயர் ஓப்பன் பண்ணல, நெஞ்சு பகுதியில் 2, இடுப்பு பகுதியில் ஒன்று வந்து அங்கே மயக்கம் போட்டு விழுந்துறான் அடிபட்டு. உடனே அடிபட்ட காவலர்களையும் இவனையும் தூக்கி ஜீப்பில் போட்டு இன்ஸ்பெக்டரையும் ஜீப்பை ஓட்டிட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகல இவன் இறந்து போயிடறான் போகிற வழியிலேயே. யார்? அந்த கொள்ளையன்.
விஜய்
ஆமாம், அவன் பேர் விஜய். அவனை மொட்டை விஜய்ன்னு சொல்லுவாங்க. அவன் தான் அந்த கேங்குக்கு லீடர். அவன் பேரில் அவனுக்கு வீடு எங்கன்னா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் அவனுக்கு ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது, சரித்திர பதிவேடு குற்றவாளி. அவன் மீது 30 வழக்குகள் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் 3 வழக்குகளும், விழுப்புரம் மாவட்டத்தில் 5 வழக்குகளும், 22 வழக்குகள் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குது.
பாண்டிச்சேரியில்,
அவன் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா இது மாதிரி வழிப்பறி பண்ணுறது, கூட்டு கொள்ளை அடிக்கிறது, ஆயுதங்கள், பயங்கர ஆயுதங்கள் வைத்திருக்கிறது, இந்த மாதிரி வழக்குகள் தான் எல்லாமே வந்து அதாவது பயங்கரமான குற்றங்கள். அப்படி பண்ணக்கூடியவன் அவன் இறந்து போயிட்டான். இது குறித்த எஸ்பி திரு ஜெயக்குமார், அவர் வந்து சென்னையில் ஏற்கனவே வேலை பார்த்தார். அவர் டைரக்டர் டிஎஸ்பி. அவர் வந்து எம்கேபி நகரில் ஏசியாக இருந்தார். வட சென்னையில் அவர் ஒரு ஏசி, நான் ஒரு பக்கத்து ஸ்டேஷனில் அப்போ வந்து நான் செம்பியம் ஏசியாக இருந்தேன். அந்த சமயத்தில் தான் இவர் போய் வெள்ளை ரவின்னு ஒரு பிரபல ரவுடியை என்கவுண்டர் பண்ணது அவர் தான் அப்போ ஏசியாக இருக்கையில். அது மாதிரி நிறைய வழக்குகளில் வந்து தைரியமாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு எஸ்பி.
தூத்துக்குடியில் எஸ்பிஆர்.
தூத்துக்குடி எஸ்பியாக இருந்தார், விழுப்புரம் எஸ்பியாக இருந்தார். இப்போ கடலூருக்கு மாற்றப்பட்டிருக்காரு. அவர் வந்து அந்த ஸ்ரீ ராமஜெயம் கொலை வழக்கு அது கூட அவர் ஸ்பெஷல் ஆஃபீஸராக போட்டிருந்தாங்க.
ஆமாம், முக்கிய ஐஓ.
இப்போ அவருக்கு மாறி போனதுனால இது பண்ணிட்டார். இப்போ அங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மாதிரி குற்றம் செய்பவர்களுக்கு நிச்சயமாக காவல்துறை வந்து காவல்துறையை தாக்கி கொலை செய்ய, காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து பிடிக்க போகிறாங்க. அவங்களோட டியூட்டி, அந்த டியூட்டியை செய்ய போகல. நீ தப்பு பண்ணியிருக்குன்னா நேரம் வந்து சரண்டர் ஆகிருக்க வேண்டியதானே, எதுக்கு காவல்துறையை தாக்கணும்? அப்போ வேறு வழி இல்லாமல் காவல்துறையினர் திருப்பி தாக்கையில் தான் அவர் இறந்து போகிறாரு. 2 காவலர்கள் காயம்பட்டிருக்காங்க, அவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்ஸ்பெக்டரையும் தாக்க வந்திருக்காரு. வேறு வழி இல்லாத சூழ்நிலையில் தப்பும் பண்ணிட்டாங்க, கூட்டுக்குள்ளேயும் அடிச்சிட்டாங்க, 3 லாரி டிரைவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலையும் இருக்காங்க. அதுக்கப்புறமா பிடிக்க போகிற போலீஸையும் வெட்டி அந்த 2 காவலர்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்ஸ்பெக்டரையும் தாக்க போனால் இதுதான் நடக்கும். இதை வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தான் அந்த என்கவுண்டர் நடந்திருக்கு.
கண்டிப்பாக சார். சார், குற்றங்கள் வந்து ஏன் இந்த கடந்த காலங்களில் ஏன் சார் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னங்கள்? அதுவும் மாதிரி என்கவுண்டர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
அதாவது குற்றங்கள் ஜாஸ்தி ஆகுது, அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. குற்றங்களை எப்படி செய்கிறதுங்கிறத வந்து நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்கலாம். கொள்ளையடிப்பது எப்படி, பாப் செய்வது எப்படி, மெத்தாபெட்டமின் செய்வது எப்படி, எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க.
பாம் செய்வது எப்படி?
கொலை செய்தால் கொலையிலிருந்து தப்புவது எப்படி. இப்போ நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க விட கெட்ட விஷயங்களை இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் கற்றுக் கொடுக்குது. அதை தடை பண்ணணும். ரெண்டாவது, காவல்துறையை கண்டும் நீதித்துறையை கண்டும் தவறு செய்கிறவங்களுக்கு பயம் இல்லை.
பயம் இல்லை.
அந்த பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நீதிமன்றங்களிலிருந்து தவறு செய்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். தவறு செஞ்சிருக்காங்கன்னு தெரிய வந்ததுன்னா நிச்சயமாக தண்டனை கொடுக்கணும். இதுக்கு சரியான சாட்சியங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி தள்ளுபடி படையெல்லாம் அவங்க ஈஸியாக வெளியே வந்துடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தைரியம் கொடுத்துருது. இப்போது நம்ம போதைப்பொருள் வழக்கு, அதில் 120 நாளில் சார்ஜ் ஷீட் போடணும். அந்த போதைப்பொருளை வந்து இது போதைப்பொருள் தானா அப்படிங்கிறது லேபுக்கு அனுப்புகிறாங்க. அந்த லேபில் டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும். தமிழ்நாடுக்கு முழுக்க ஒரே லேப் தான் இருக்குது. நிறைய வழக்குகள் வரையில் நிறைய சாம்பிள்ஸ் வரும்.
ஒன்று தான் இருக்கா சார்?
ஒரு லேப் தான் இருக்குது. அப்போ எல்லா சாம்பிள்ஸையும் அவங்க செக் பண்ணி பார்க்கறதுக்கு லேட் ஆகுது. லேட் ஆகிறதுனால இந்த தடயவியல் அறிவியல் துறை அந்த ரிப்போர்ட்டு கொடுக்குறது, ஃபாரன்சிக்ஸ் ரிப்போர்ட் வர்றதுக்கு லேட் ஆகுது.
ஃபாரன்சிக் சயின்ஸ்.
ரிப்போர்ட் ஒரு லேட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறாங்க நீதிமன்றம், 120 நாள் ஆகி போச்சுன்னு சொல்லி ஜாமீனில், ஓன் ஜாமீனில் விட்டுறாங்க. அப்போ தவறு செய்கிறவனுக்கு தைரியம் வந்துடுது. இதே மாதிரி கொலை வழக்குகளில் 90 டேஸில் சார்ஜ் ஷீட் போடணும். கொலை வழக்குகள் இதே மாதிரி ரத்தம் கிடந்த படிந்த துணியை அனுப்புகிறாங்க, அந்த உடல் உள்ளுறுப்புகளை அனுப்புகிறாங்க, அப்புறம் அந்த இரத்தக்கரை படிந்த துணி, இதெல்லாம் வந்து ரிப்போர்ட் வர்றதுக்கு டிலே ஆகுது. துப்பாக்கி பயன்படுத்தப்படுதுன்னா அந்த துப்பாக்கி இந்த பேலஸ்டிக் எக்ஸ்பர்ட் ரிப்போர்ட்டு, இது டிலே ஆகையில் என்ன ஆகுதுன்னா இது சாதகமாக பயன்படுத்தி சட்டத்தில் தப்பிச்சிடறாங்க.
இல்லை சார், இந்த என்கவுண்டருங்கிறது கரெக்டான ஒரு விஷயமா?
எனக்கு தெரிஞ்ச அளவில் என்னை பொறுத்த வரையில் என்கவுண்டரை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். என்கவுண்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. என்கவுண்டருங்கிறது ஒரு கொலை.
கொலை செய்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. நீதிமன்றம் மட்டும்தான் தூக்கு தண்டனை விதிக்கலாம். தவறு செய்கிறவங்களுக்கு தண்டனை நீதிமன்றம் மூலமாக தான் கிடைக்கணும். அதுதான் நம்ம நாட்டோட சட்டம். ஒரு உயிரை போக்குறது சரி கிடையாது. ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கடமையை செய்ய போகக்கூடிய நம்ம மேலே கொலைவெறி தாக்குதல் நடந்து நம்ம இறந்து போகிற சூழ்நிலையில் திருப்பி தாக்குறது தவறு கிடையாது. அந்த திருப்பி தாக்குதல் இறந்து போனது அந்த என்கவுண்டர்ஸ். அதனால் காவல்துறை கடமையை தான் செய்ய போகிறாங்க. இறந்தவருக்கும் என்கவுண்டரில் இறந்தவருக்கும் காவல்துறைக்கும் எந்த விரோதமும் கிடையாது. தனிப்பட்ட விரோதமும் கிடையாது. வாய்க்காபரப்பு தகராறு கிடையாது. அவர் ஒரு தவறு செஞ்சுருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகணும். இல்லை காவல்துறை பிடிக்க போயில அவங்கள்ட்ட சரண்டர் ஆகணும். இல்லை நீதிமன்றத்தில் போய் சரண்டர் ஆகணும். காவல்துறை பிடிக்க வர்றது அவங்களோட டியூட்டி. அவங்க கொலைவெறியோட தாக்குனா அது எந்த வகையில் நியாயம்? அப்போ இவங்க தங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு அவங்க திருப்பி தாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால் அவங்க இறந்து போகிறாங்க. ரெண்டாவது, இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி கிரிமினல்ஸ், ரவுடிஸ் இவங்கள தான் காவல்துறை டீல் பண்ணுறாங்க, அவங்கள தான் கைது பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் இவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கருதி தான் ஆங்கிலேயர் காலத்திலையும் இன்றைய காலத்திலையும் உலகத்தில் இருக்க எல்லா காவல்துறைக்கும் துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. மிலிட்ரிக்கு துப்பாக்கி கொடுத்துருக்காங்கன்னா பார்டர் தாண்டி யார் வந்தாலும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு, அதை தடுக்கிறதுக்கும், எதிரிகள் எதிர்நாட்டவரை சுடுவதற்கும் அங்கே பயன்படுத்துகிறாங்க.
பாதுகாப்பு.
ஆனால் இங்கே அப்படி இல்லை. தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் மக்களை பாதுகாக்கிறதுக்கும் விஐபியை பாதுகாக்கிறதுக்கும் தான் இவங்களுக்கு துப்பாக்கி கொடுக்க முடியும். அதனால் அப்படி சுட்டாலும் அதை உடனே அப்படி அக்செப்ட் பண்ணிட மாட்டாங்க கவர்மெண்ட். அதுக்கும் சில ப்ரொசீஜர் இருக்குது. இப்போது ஒருத்தனை பிடிச்சி அவன் போலீஸ் கஸ்டடியிலையோ இல்லை ஜுடிஷியல் கஸ்டடியிலையோ இருக்கிறவனை விசாரணை கூட்டு போகையில் அவன் மேலே என்கவுண்டர் நடந்தது அப்படின்னா, அதாவது ஜுடிஷியல் அது போலீஸ் கஸ்டடியில் இருக்கையில் என்கவுண்டர் நடந்தால் இது விசாரணை வந்து இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டு விசாரணை அதிகாரி வந்து அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நடுவர் தான் பண்ணுவாங்க. இதே பிடிக்க போகையில் என்கவுண்டராக இறந்து போகிறான் ஒரு ஆர்டிஓ, அவங்க விசாரித்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அவங்க அந்த சம்பவ இடத்தை வந்து பார்வையிடுவாங்க, சாட்சிகளை விசாரிப்பாங்க, டாக்டரை விசாரிப்பாங்க, பிரேத விசாரணை நடத்துவாங்க, இறந்து போன ஒரு சொந்தக்காரங்களெல்லாம் விசாரிப்பாங்க, பிரேத பரிசோதனைக்கு அவங்க தான் ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணையில் மோர் தானிய டாக்டர் பண்ணுவாங்க, அதை வீடியோகிராஃப் பண்ணுவாங்க. இந்த வீடியோகிராஃபையும் அந்த எஃப்ஐஆரையும் மனித உரிமை ஆணையத்துக்கு உடனே அனுப்பிச்சி வைக்கணும். 2 மாதத்துக்குள்ளே அவங்க அறிக்கை கொடுக்கணும். இந்த அறிக்கை கவர்மெண்ட்டுக்கு போகும். அதே சமயத்தில் காவல்துறையிலேருந்து பேரலாக சிபிசிஐடி மாதிரி வச்சு அவங்க ஒரு என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இதை ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து இந்த என்கவுண்டர் is justified R அன்ஜஸ்டிஃபைடுன்னு government ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணுவாங்க. அன்ஜஸ்டிஃபைடுனா அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கொலை வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கும்.
தண்டனை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பாக சார். சார், என்கவுண்டர், போலி என்கவுண்டர், இந்த ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
போலி என்கவுண்டர்னு ஒன்று தனியாக கிடையாது, என்கவுண்டர் தான். அந்த என்கவுண்டர் ஜஸ்டிஃபைடு அப்படின்னா அந்த என்கவுண்டர் ஜஸ்டிஃபைடு இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க பேரில் கொலை வழக்கே நடக்கும் நீதிமன்றத்தில், அவ்வளோதான். அதில் போலி என்கவுண்டர்னு இவங்களா சொல்லிக்கிறது, ஊடகத்துக்கு நீங்களா சொல்லிக்கிறது. இது போலி என்கவுண்டர் நியாயமான என்கவுண்டர் இல்லை. என்கவுண்டருக்கு தாக்க வரையில திருப்பி தாக்குறாங்க. அந்த தாக்கிய சம்பவம் சரியா தவறா, அதுதான் கேள்வி, அதுதான் பதில். Justified unjustified.
இந்த குற்றங்கள் அதிகரிக்க காரணமான முக்கியமான யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறார்கள் குற்றம் தான் அதிகமாக சொல்கிறாங்க. இப்போ ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 21 வயசுக்குள்ள தான் இப்போ இருக்கிற குற்றவாளிகள் வந்து அதிகமாக என்கவுண்டர் செய்யப்படுறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? பெற்றோர்களுக்கு என்ன சார் நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
Juvenile justice act அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 18 வயதிற்கு கீழே உள்ள குற்றவாளிகள் எல்லாம் சிறுவர்களாக கருதப்படுவார்கள். இந்த சிறுவர்கள் செய்யக்கூடிய குற்றங்கள் கொலையாக இருந்தாலும் கற்பழிப்பாக இருந்தாலும் எந்த பெரிய குற்றமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளி இப்போ கெல்லிஸில் இருக்குது. அதை மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு இடத்துல இருக்கும். அங்கே தான் கொண்டு போய் அவங்கள ஸ்கூல் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே வச்சு அங்கே உள்ளேயே ஸ்கூல் கிளாஸ்லாம் நடத்துவாங்க. அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து தண்டனைன்னு கொடுத்தாலும் அந்த 18 வயது வரைக்கும் அவன் அந்த சிறார் மன்றத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது மாதிரி கைது செய்யப்பட்டு, கைதுனா அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு சிறார் மன்றத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க பெற்றோர்களுக்கு அங்கேருந்து சிறார் நீதிமன்றத்திலேருந்து தகவல் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஜாமீன் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க. ஈவன் மர்டர் கேஸ் கூட, கொலை செய்திருந்தால் கூட உடனே ஜாமீன் கொடுத்துருவாங்க. ஆக அதை வந்து ரொம்ப லேசாக நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தண்டனையை குறைவாக கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு நிர்பயா வழக்கு டெல்லியில் நடந்தது. அதில் 6 பேர் சம்மந்தப்பட்டாங்க. 5 பேர் கடைசியில் ஒருத்தர் இறந்து போனார், அவரே தூக்கு போட்டு இறந்து போனார். இது 4 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அது இத்தனை 7 வருஷம் கழிச்சு. அதில் அந்த சிறுவன் ஒருத்தர் இருக்கான், அவன் தான் கொடூரமான குற்றத்தை செஞ்சவனே அவன் தான். ஆனால் அவனை வந்து சிறுவன் சொல்லி சிறுவன் சீர்திருத்த பள்ளியிலே 3 வருஷம் அவன் அடைக்கணும்னு போட்டாங்க. 18 வயசு வரைக்கும் இருந்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவன் இப்போ இருக்கான், எங்கேயோ இருக்கிறான், ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கான். ஆக சிறுவன் அப்படிங்கிறதுல அவன் செய்யக்கூடிய குற்றங்கள் வந்து மன்னிக்கப்படுது, பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அதனால தான் கஞ்சா விற்கிறவன், பவுடர் விற்கிறவன், இந்த மாதிரி தவறுகள், சாராயம் காய்ச்சறவன், சாராயம் விற்கிறவன் எல்லாரும் சிறுவர்களை பயன்படுத்துகிறாங்க. சிறுவர்கள் வந்து கெட்டு போய் அவன் கெட்டு போய் அவனோட நண்பர்களை கெடுக்கிறான். அந்த சமுதாயமே இன்னைக்கு கெட்டு போய் இருக்குது. ஸ்கூலில் கூட கூல் லிப்புங்கிறத பசங்க வாங்கி பல்லுக்கும் உதட்டுக்கும் இடையில வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே லெட்டர் அனுப்புகிறாங்க எல்லா ஹெச்எம்முக்கும். அதை மாதிரி உங்கள் ஸ்கூலில் விற்கிதா, பக்கத்தில் கடைகளை பாருங்கள், பையங்களை டாக்டரை வச்சு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி சமுதாயம் கெட்டு போயிட்டுருக்கு. இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அதில் சொல்லக்கூடிய 18 வயசுங்கிறது அந்த காலத்துக்கு பொருந்தும். ஆனால் இந்த காலத்தில் இப்போ உள்ள உணவுகள், இப்போ உள்ள பருவ வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, அதில் வந்து 14 வயசுலேயே ஒரு பையனோ இந்த மாதிரி குற்றம் செய்யக்கூடிய சிறுவனோ அவன் முழு வளர்ச்சி அடைஞ்சிடறான். அந்த 18 வயசுக்கு என்ன வளர்ச்சி உண்டோ, அந்த 18 வயசு தாண்டோம் என்ன தவறெல்லாம் செய்வானோ அதெல்லாம் 14 வயசுலேயே அவன் செய்ய ஆரம்பிச்சிடறான். 14 வயசுலேயே செய்யக்கூடிய அளவுக்கு மனமும் வளர்ந்துருது, உடலும் வளர்ந்துருது. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு ஒரு கேஸை படித்தேன். 14 வயது ஒரு மாணவன் 16 வயசு 16 இயர்ஸ் ஒரு மாணவியை கர்ப்பஸ்திரி ஆக்கியிருக்கான். அந்த அளவுக்கு 14 வயசுலேயே அவனுக்கு உடல் வளர்ச்சி வந்துருச்சு. அப்போ இவனை வந்து எந்த குற்றவாளி நீங்கள் வந்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டில் போட்டு அவனுக்கு என்ன கிடைக்க போகுது? அந்த ஆக்ட் திருத்தப்படணும். திருத்தணும்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. ஆனால் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டாங்க அரசாங்கம். இது நிச்சயமாக மாற்றணும். இது மாற்றலைன்னா வருங்கால இந்திய சமுதாயம், சிறுவர்கள் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் கெட்டுப்போயிடும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.